Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு காங்கேயநல்லூரில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலில் தான் இருக்கோம். எட்டாம் நாள் உற்சவம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதில் இன்னைக்கு பரிவாகனம், பரிவாகனம்னா குதிரை வாகனத்தில் இன்னைக்கு எம்பெருமாள் ஏந்தரில் போகிறார். ராஜா அலங்காரத்தில் செம்ம அழகாக இருப்பார். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்களுக்கு Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க போகலாம். சா இன்னைக்கு ராஜ அலங்காரத்தில் பெருமாளை தரிசனம் பண்ணி அவருடைய அருளை பெறலாம். வாங்க போகலாம். செம்ம அழகாக ராஜ அலங்காரத்தில் எம்பெருமான் செம்ம சூப்பராக அழகான அப்படியே வண்ண மலர்களால் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு செம்ம அழகாக இருக்கார். அதை தான் இன்னைக்கு பார்த்துன்னு வரோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பிரமாதமாக ஒரு இது. அது இல்லாமல் இன்னைக்கு நைட்டு முந்நூற்றி அறுபத்தி நாளில் ஒரே ஒரு நாள் நடைபெறக்கூடிய பள்ளி அறை பூஜையும் இன்னைக்கு இது இருக்கும். அதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பெருமான் அயன கோலத்தில் இருப்பார். அவருக்கு நம்ம வெண்சா மரத்தை விசிறி அவருக்கு கொடுக்க பாக்கியம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருப்போம். இது இந்த வருஷம் முடியாதுங்க, அடுத்த வருஷம் வாங்க. எட்டாம் நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். வந்து மறுபடியும் இறைவனை துதிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாரி ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கனால இரவு ஒன்பது மணிலேருந்து பத்தரை பதினோரு மணி வரைக்கும் பள்ளி அறை பூஜை நடைபெறும். ஓகே, இவ்வளோதாங்க. வாங்க, இந்தமாரி கிடைக்காதவங்க கொஞ்சம் இன்றைக்கி வீடியோலாம் உள்ளே எடுத்துருக்க மாட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க பெருமாளை தரிசிக்கலாம், வாங்க போகலாம்.
கூட வந்து பாபா திரும்ப பாபா திரும்ப நேற்று தான் சரியான நாங்க பஞ்சர் ஆனதுக்கு ஒன்று என்னடா டைட்டா இருக்கு டைட்டா இருக்கு. இங்க வந்து பார்த்தா பஞ்சர். இங்க ஒரு பம்பு வாங்கி காத்தடிச்சு தான் போறோம். அடிச்சு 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 மூணு காத்தடிச்சு தான் போறோம். பின்னாடி அந்த இருக்குது. முதல்ல தெரிஞ்சிருந்தா நம்ம ட்ரக்காச்சும் எடுத்துட்டு வருவோம். நேற்று தேர் தான் நம்ம ட்ரக்காச்சும் எடுத்துட்டு வருவோம். செருப்பு செருப்பு பஞ்சர்ல இருக்குது. பஞ்சரா காத்து இறங்கி வச்சா.
அவர் போட்டு அவர் போறது எங்களுக்கு.
அப்படின்னா நான் சொல்லுப்பா சொல்லுப்பா. அது பேர் ரயில்வே டைம் இல்ல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம். அவனே ஏற்கனவே குறையாதான் கண்டுபிடிச்சான். அதுல வேற குறை கண்டுபிடிச்சியா? தீபத்துக்கு வந்து காத்து வரும் மத்தியானம். எங்களுக்கு இந்த இது பில்டிங் இருக்கிறதுனால. பெருமாள் பாக்குறதுக்கு மழை வரும் சாதாரணமா வந்தா ஒரு பேக்கேஜ் ஆயிடுவாரு. அன்னைக்கு ஒரு நாள் வந்தாரு கரெக்டா. முருகரே ஒரு வாட்டி மழை வச்சு கரெக்டா எங்க வீட்டாண்ட நிறுத்திட்டாங்க. எங்க எப்போ அது அந்த என்ன தெரியுமா, அது அந்த முருகர் பிறந்த நாள்னு ஒண்ணு அந்த நாள் அப்ப வந்தாவா? ஆ, ஒரு வாட்டி வந்து நின்றாங்க.
கிட்டி வரவே இல்லையா? கிட்டி வரலையாப்பா?
ஆ வேட வர வேட வர. ஆ ஆ
ஆ புடி புடி பிரேக் புடி.
எப்படி?
கீதா பொண்ணு.
ஏய் புனிதா சொல்றேன்.
ஆ.
உற்சவ சாமியெல்லாம் எல்லாம் ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு இப்போ பள்ளி அறைக்க பூஜை நடைபெறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க பக்தர்கள். ஒருத்தர் ஒருத்தராக உள்ளே போயின்னுக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு பத்து மணி அளவில் எடுக்கப்பட்ட இது. நீங்களும் அடுத்த வருஷம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெண் சாமரத்தில் பெருமாளுக்கு விசிறி விடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடிஞ்சிச்சு, பாய்.